நிலமே தெரியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவுக்கு மக்கள் இந்த இடத்துல பாலம் முழுவதும் நிறைஞ்சு பாருங்க, இவ்வளவு மக்கள் தொடர்ச்சியா இந்த இடத்துல.
அடியார்களே, செல்வச் சன்னதியிலே வந்துவிட்டால் பசியார பசிக்குணவு கிடைக்கிறது. நிம்மதியான மரணல்கள். என்ன அலங்கார கந்தன். ஏழையும் பணக்காரனும் செல்வச் சன்னதியில் ஒன்றுதான்.
இந்த ஆலயத்துல தான் ஈழத்திலே மிகப்பெரிய அளவிலான தேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்துல இருந்தது. பின்னர்
1.5 பவுன் மோதிரம் ஒருவர் எடுத்து அதை கொண்டு வந்து தருவது என்பது அவர் ஒவ்வொரு காரியங்களையும் செய்ய.
உங்கள் அனைவருக்குமே வணக்கம். இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிற இடம் வந்து தொண்டமனார் செல்லச்சன்னதிக்குரிய அந்த போகிறதுக்குரிய பாலம், தொண்டமனார் ஆற்றை கடந்து போகக்கூடிய அந்த பாலம். திருவிழா காலத்தில் மட்டும்தான் இந்த பாலம் திறந்து விடணும் மக்கள் போகிறதுக்காக வேண்டி. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தினுடைய வருடாந்த மகோத்சவத்தில் வந்து தேர் திருவிழா மிகவும் சிறப்பாக இடம்பெற போகுது. வருடாந்தம் நடக்கிற அந்த திருவிழாக்களோட இந்த முறை பார்த்தீங்கன்னா சிறப்பாக இடம்பெற வேண்ட மாதிரி எல்லாருமே எதிர்பார்க்க கொண்டிருக்கோம். ஏன்னா அதிகளவான மக்கள் மற்ற மற்ற திருவிழாக்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகளவான மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது தேர் திருவிழாக்கு. அதோட இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை வர பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக வந்து இந்த தேர் திருவிழா இடம்பெறும். ஆலயத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்துல தான் ஈழத்திலே மிகப்பெரிய அளவிலான தேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் இருந்தது. பின்னர் அது எரியூட்டப்பட்டது. அந்த வரலாறு எல்லாமே இருக்கின்றது. தொடர்ந்து இன்றைய தினம் இந்த தேர் திருவிழா தொடர்பான அந்த காட்சிகளை நாங்கள் பார்க்கலாம். பாலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போவே நிறைய பேர், இப்போ நேரம் ஒரு 7:30 இருக்கும், 8 மணிக்கு தான் பூஜைகள் ஆரம்பிக்கும்னு சொல்லியிருந்தோம். அங்கே பாருங்க, தொண்டமனார் ஆற்றங்கரையில் வேலவனுடைய அந்த கடல் நீரில் வந்து குளிக்கிறதுக்கு வந்து நிறைய பேர் வந்து குளிச்சுட்டு போவார்கள். அங்கே நிறைய பேர் இன்றைக்கும் குளிச்சு கொண்டிருக்கிறாங்க. பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. தொடர்ச்சி எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. அதிகாலையில் வந்து கொண்டிருக்கோம். அதிகாலைன்னா ஒரு 7 மணி 7:30 நேர பகுதியில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் இந்த இடத்துல வந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் உள்ளுக்கு போய் ஆலயத்தில் இடங்குன்ற அந்த பூஜை வழிபாடுகள் தொடர்பாகவும் இன்றைய தேர் திருவிழா தொடர்பாக நாங்கள் பார்க்கலாம். அதிகாலையிலே பார்த்தீங்கன்னா அதிகளவான பக்தரால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நேற்றைய தினம் இங்கே வந்து சப்பரத்தை பார்த்துட்டு இங்கே தங்கி இருந்து காலையில் தேரை பார்த்துட்டு போகிறார்கள் அதிகம். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பேக்களோட எல்லாம் சைட்டில் ஆக்கள் இருக்கணும். வளமையாகவே அப்படி தான் செல்ல சென்னை ஆலயத்தில் ஒரு நாள் வந்து தங்கியிருந்து அந்த தேர் திருவிழாவை பார்த்துட்டு போகிறாக்கெல்லாம் அதிகம்.
தொண்டைமனாறு ஸ்ரீ செல்வச்சன்னதி ஆலயத்தினுடைய இந்த ஆண்டுக்குரிய மகோற்சவ பெருவிழா கோலாகலமாக ஒரு பக்திபூர்வமாக ஆரம்பமாகி இருக்கிறது. கடந்த 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு ஆரம்பமான பெருமானுடைய மகோற்சவ பெருவிழா தொடர்ந்து இடம்பெற்று நேற்றைய தினம் சப்பரத உற்சவம் சிறப்பாக இடம்பெற்று இன்று பெருமானுடைய தேர்த்திருவிழா கோலாகலமாக இன்றைய நாள் பெருமானுடைய திருவருளை தருகிற 15ஆம் நாள் சிறப்புக்குரிய தேர்த்திருவிழாவாக இன்றைய திருவிழா பக்திபூர்வமாக இடம்பெற இருக்கிறது. எந்நிதியும் தெருவான் செல்வச்சன்னதியானுடைய ஒரு பக்திபூர்வமான வழிபாடு. செல்வச்சன்னதி ஆலயம் ஆகமம் சாராத வழிபாடு கொண்ட தலம். மருதர் கதிர்காமர் திருவருளை கொடுத்த ஒரு தலம் என்ற பெருமைக்குரிய தலம். அழகான சித்திரத்தேர் உலகத்தையே வியந்து பார்க்க வைத்த எம்பெருமான் தமிழுக்கு தலைவன் முருகப்பெருமான் வீற்றிருந்து அருளுகின்ற ஆனந்தமாக உல்லாசமாக வேண்டி வரும் அடியவர்களுக்கெல்லாம் பேரானந்தத்தை கொடுக்கிற வள்ளல் வீற்றிருக்கிற தலத்தினுடைய பெருவிழாவில் இன்றைய தேர் திருவிழா இடம்பெற இருக்கிறது. பக்த கோடிகளெல்லாம் நாலாபுறத்திலிருந்தும் அலைகடலென திரண்டு வரப்போகிறார்கள். நிம்மதி தருகிற தலம் என்றால் அது செல்வச்சன்னதி அல்லவா? கோடான கோடி அடியவர்களை தன்பாலித்த குமரன் குடிகொண்ட கோவில் அல்லவா? அடியார்களே, மருதர் கதிர்காமருக்கு இடைச்சிறுவனாக இருந்து அந்த பெருமானோடு இந்த வள்ளியாற்றங்கரையிலே முருகப்பெருமானுக்கும் அந்த கதிர்காமருக்கும் ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றது. அந்த கலந்துரையாடலிலே, முருகா, திருவருளை தருகின்ற என்னை ஏன் வந்து சோதிக்கிறாய்? நான் குலத்தொழிலாகி இந்த தொழிலை செய்கிறேனே, இன்னும் என்னை ஏன் நீ துன்பப்படுத்தி பார்க்கிறாய், துயரப்படுத்தி பார்க்கிறாய், என்னை எதுக்கு சோதிக்க வந்தாய் என்று கேட்க, சோதனை இல்லை கதிர்காமா, உலகத்தை உய்விக்க நான் இந்த பூலோகத்திலே இந்த மண்ணிலே அவதரிக்கப் போகிறேன், அதற்கு ஏற்ற ஆள் நீதான். நானா இந்த புறவியை எடுத்தது பெரும்புண்ணியம் அல்லவா? என்ன காரணம்? கதிர்காமா, ஒன்றும் பேசாதே, நீ அக்கறையிலிருந்து இக்கரைக்கு வா, இந்த பூவரச மரத்தடியிலே இருந்து சற்று நாங்கள் பேசிக் கொள்ளுவோம் என்றார். ஆகா முருகா, இது என்ன சோதனை, உன்னுடைய பேரருளை இந்த இடத்திலா நீ காட்டுவது என்று கேட்டுவிட்டு கதிர்காமர் அக்கறையிலே வந்து இந்த முருகனோடு அமர்ந்து கொள்ளுகிறார். ஒரு கரையிலே முருகப்பெருமானும் கதிர்காமரும் உரையாடி கொண்டிருக்கிறார்கள். அப்போது முருகப்பெருமானை பார்த்து இந்த கதிர்காமர் கேட்கிறார், முருகா, எனக்கு பூஜை தெரியாது, புனஸ்காரம் தெரியாது, எப்படி உனக்கு பூஜை செய்ய போகிறேன் அப்பா? நான் ஏதும் படிப்பறிவில்லாதவன், இந்த ஜீவன உபாயத்தை கொண்டே வாழக்கூடிய எனக்கு நீ ஏனப்பா சோதிக்கிறாய்? அப்படி இல்லை கதிர்காமா, நீ உன்னுடைய அகக்கண்ணினாலே நீ பூஜை செய்ய போகிறாய், ஒரு முறை கண்ணை மூடிக்கொள் என்றார். கதிர்காமர் கண்ணை மூடிக்கொண்டார். கதிர்காமம் தென்பட்டது. அந்த கதிர்காமத்தினுடைய பூஜை முறைகளை முருகப்பெருமானுக்கு மெய்யினாலே உணரக்கூடிய வகையிலே, அகக்கண்ணினாலே உணரக்கூடிய வகையிலே முருகப்பெருமான் ஒவ்வொன்றாக காட்டி கொடுத்தார். அபிடேகங்களை காட்டினார், வாயை கட்டி மௌன பூசை காட்டினார். ஆகா, என்ன அழகு முருகா, நீ கனவிலே வந்து விட்டாய், நினைவிலே வந்து விட்டாய் என்று ஆனந்தத்திலே திளைத்தவர் முருகப்பெருமான் உடனே ஒரு வெள்ளி வேலை கொடுத்து முருகப்பெருமான் ஒரு வெள்ளி வேலை கொடுத்து எம்பெருமானுடைய திருவருளினாலே அந்த வெள்ளி வேல் இந்த கையிலே இருக்கட்டும், இது பூவரச மரத்தடியிலே அமரட்டும் என்று இடையராய் வந்து கதிர்காமரை ரட்சித்த முருகப்பெருமான் கொடுத்து கொண்டார். அந்த வேலை வேண்டி ஊண்டியவுடன் ஒரு சின்ன குட்டகை வைக்க வேண்டும். முருகா, என்ன கொட்டகை அமைப்பதற்கு முன்னர் உனக்கு என்னப்பா நைவேத்தியம் படைப்பது? அடியேன் சிறு தொழிலிருந்து அன்றாடம் வயிற்று பிழைப்பு செய்கிற நான் எப்படி உனக்கு கோவில் அமைப்பது, உனக்கு எப்படி நைவேத்தியம் செய்வது? கதிர்காமா, நீ வெண்பொங்கல் எனக்கு படைத்தாலே போதும் ஐயா. எப்படி செய்வது? வெண்பொங்கல் 64 ஆலமிலைகளிலே ஒவ்வொன்று ஆலமிலைகளாக புடுங்கி வெண்பொங்கலை பொங்கி அதிலே வாழைக்காய் கறியும் பாகக்காய் கறியும் இயலாவிட்டால் கத்தரிக்காய் கறியும் அதிலே வைத்து நீ எனக்கு பூஜை செய்தால் அதை நான் மனதார ஏற்றுக்கொள்ளுவேன். ஏன் முருகா 65 ஆலமிலையை நீ தேர்ந்தெடுக்கிறாய் என்று கேட்டபோது 63 நாயன்மார்களுக்கும் எனக்கும் உனக்குமாக சேர்த்து 65 ஆலமிலையிலே நீ அமுது படைத்துக் கொள். ஒரு காலத்திலே இது அன்னத்துக்கு குறைவில்லாத ஒரு தலமாக பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் இந்த தலத்தை தேடி வருவார்கள் என்று முருகக்கடவுள் சொன்னார். முருகா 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 என்று நாமங்களை உச்சரிக்க தொடங்கிய கதிர்காமர் முருகன் அந்த இடத்திலே இருந்து அவரை விட்டு நீங்கினான். கதிர்காம பெருமானுடைய திருவருளினாலே கதிர்காமர் இந்த இடத்திலே ஒரு சிறு குடில் அமைத்தார். முருகனுக்கு பூஜை செய்தார். ஒவ்வொரு நாளும் பூவும் தண்ணீரும் கொண்டு முருகநாமத்தை எல்லாம் சொன்னார். முருகன் அவருடைய எண்ணத்திலே உதயமானான். அந்த ஆலயம் மெது மெதுவாக எழுந்து கதிர்காமர் வழிவந்தவர்களினாலே இன்றைக்கு ஆகமம் சாராத வழிபாடு கொண்ட தலமாக இன்னொன்றை கதிர்காமர் சொன்னார். எப்படி என்று சொன்னால், முருகன் சொன்ன அருள் ஞானம், நீ உன்னுடைய சந்ததி என்ன செய்ய போகிறது என்றால் இந்த சன்னிதானத்திலே ஒன்றை நீ செய்து கொள்ள வேண்டும். ஆடல் பாடல் கூத்து சின்னமேளம் பெருமேளம் எந்த ஒரு ஆடை பெரும் அலங்காரங்கள் எல்லாம் இங்கே ஆலயங்களிலே நிகழ்த்தக்கூடாது. ஒருமித்து பக்தி வழிபாடோடு சேர்ந்த தலமாகத்தான் இந்த தலம் மிளிர வேண்டும் என்று சொன்னது போல இன்றைக்கும் கதிர்காமர் அந்த ஆதனத்திலே எழுதியிருக்கிறார். எப்படி என்று சொன்னால், இந்த ஆலயத்திலே எந்த விதமான ஆட்டங்கள் ஆடங்கள் நடனங்கள் கூத்துக்கள் இங்கு இடம்பெறக்கூடாது. அதாவது கலை சம்பந்தப்பட்ட கிராமிய கலை சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை தவிர எந்த நிகழ்வுகளும் இந்த ஆலயத்தில் இடம்பெறுவதில்லை. அவ்வளவு சிறப்புக்குரிய தலமாக தொண்டைமனாறு விளங்குவது அதுதான். அடியார்களே, செல்வ சன்னதியிலே வந்துவிட்டால் பசியார பசிக்குணவு கிடைக்கிறது. நிம்மதியான மரநல்கள், என்ன அலங்கார கந்தன். ஏழையும் பணக்காரனும் செல்வச் சன்னதியில் ஒன்றுதான். குமரனோடு பேசலாம், அவனோடு ஆரமலாம். அன்றைக்கும் செல்வச்சன்னதியிலே ஒரு ஆறு பாய்ந்து கொண்டிருக்கிறது. அது வெறுமாறு அல்ல, வள்ளியாறு. அந்த வள்ளியாறு தொண்டமான் என்கிற மன்னனினாலே அமையப்பெற்ற ஒரு ஆறு. அதனாலே தான் இன்றைக்கு செல்வச்சன்னதியானுடைய தேர். அடியார்கள், இந்த தேரை பற்றி சொல்ல நினைக்கிறேன். ஏனென்றால் இலங்கையிலும் இந்தியாவிலும் பெரிய தேர் என்றால் செல்வச்சன்னதியானுடைய தேர்தான். இலங்கை சிற்பாச்சாரியார்களும் இந்தியா சிற்பாச்சாரியார்களிலும் அமைக்கப்பட்ட ஒரு சித்திரத்தேர். வண்ணமயமான திருக்கோல காட்சியை ஒரு வருடம்தான் அந்த தேர் ஓடியது. அடுத்த வருடம் ஈனர்களினாலே அது தீக்கிரையாக்கப்பட்டது. தீக்கிரைக்கு இரையாக்கப்பட்ட ஈனர்கள் ஒரு முகாமிலே தங்கியிருந்த போது 7 பேருக்கு மேலே ஒரே நேரத்திலே சென்று அவர்களை தாக்கி அந்த இடத்திலே கூண்டோடு அழிந்தார்கள். மீண்டும் அர்ச்சனை கூடையோடு சன்னிதானத்துக்கு படையெடுத்து வந்தார்கள். முருகன் அவர்களை சோதித்தான். அற்புதமாக பல்லாண்டு நெடுங்காலம் இருந்த ஒரு சித்திரத்தேர், ஒரு வருடம் ஓடிய சித்திரத்தேரினாலே உலகமே வியந்து பார்த்த தேர் மீண்டும் புத்துயிர் பெற்றது. 3 தேர்களாக முத்தேர் வலம் பெறப் போகிறது. அழகான இந்த தேர் ஏன் வலம் பெறுகிறது என்றால், தேரிலே 3 பாகங்கள் இருக்கிறது. ருத்ரபாகம், பிரம்மபாகம், விஷ்ணுபாகம் என்று 3 பாகங்களை தன்னகத்தே கொண்டது. அங்கே உயிர்நாளமாக கலசம் இருக்கிறது. ஏன் கலசத்தை பார்க்கிறோம் என்றால், அது ருத்ரபாகம் என்றால் அழித்தல் தொழிலை தருகிறது. அதை முதன்மைப்படுத்தி இருக்கிறார்கள். ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லப்படுகிற மும்மலங்களை அழிப்பதற்காக முருகப்பெருமான் வலம் பெறப் போகிறான். அந்த தேருனுடைய வடக்கயிறு, இப்போது அந்த வடக்கயிறு இல்லாது விட்டாலும் அது ஒரு காலத்திலே கடலிலே வந்தது செல்வச்சன்னதியானுடைய வடக்கயிறு. அதனாலே தான் இந்த செல்வச்சன்னதியானுடைய தேர் பார்க்க பல்லாயிரக்கணக்கான லட்சோ லட்சம் அடியவர்கள் வருவார்கள். இந்த ஆலயத்திலே சித்தர்கள் நடமாடும் பூமி ஐயா. இது ஆடுவார் ஒரு புறம், பாடுவார் ஒரு புறம், பிதற்றுவார் ஒரு புறம். பாருங்கள், ஒருவர் இரும்பு கம்பியை எடுத்து நெஞ்சிலே அடித்துக் கொண்டிருப்பார். இதை பார்க்கிறவர் எல்லாம் அவன் ஒரு பைத்தியக்காரன் என்று சொல்லுவார்கள். ஆனால் ஒரு கம்பியை நாங்கள் நெஞ்சிலே ஒரு முறை அடித்து பாருங்கள், ஒரு நாள் அடித்து பாருங்கள், எத்தனை வருடமாக நெஞ்சிலே அந்த கம்பியை தாக்கி தாக்கி ஏதோ சொல்லி சொல்லி அடிப்பார். பேந்து பார்த்தால் ஒரு சுடு மணலிலே தனக்கு மேலே அந்த மண்ணை அள்ளி போட்டு படுத்திருப்பார். இந்த செல்வச்சன்னதியாலும் இப்படியான கம்பியினாலே அடிப்பவரை தேடிப்போய் ஆசீர்வாதம் பெறுவார்கள். அது மாத்திரமல்ல, அங்கே ஆலயத்தினுடைய காண்டாமணியை நினைச்சால் ராஜேஸ்வரி அம்மாவை நினைக்கலாம். ஒரு அம்மா இந்த ஒரு கண்ணை மூடிக்கொண்டு அருதுயில் கொள்வது போல மணியை எந்த நேரம் அடித்துக் கொண்டிருப்பார். இப்போது அவர் இயலாத நிலையிலே அவருடைய இல்லத்துக்கு சென்று விட்டார். அவரை கூட அவர் இருந்த இடத்தை போதும் தொட்டு கும்புறவர்கள் இருக்கிறார்கள். நடமாடும் சித்தர்கள் வாழுகிற பூமி கூடிய வடமராட்சி மண்ணிலே வளங்கொழிக்கும் பதியிலே அற்புதத்தை சொன்னால் அடங்காது. ஆனந்தமாக இன்றைக்கு தேர் வரப்போகிறது. படம் பிடிப்பார் வானுலகத்திலே இடம் பிடிப்பார் என்பது போல தொண்டமனாற்றங்கரையானுடைய அற்புதத்தை எல்லாம் இந்த சன்னலினூடாக நீங்கள் பார்க்கிறீர்கள். அருமையாக வெறாத விட்டாலும் புலம்பெயர்ந்த நாட்டிலிருந்து இந்த சன்னதியானை எந்நிதியும் தெருவான் செல்வச்சன்னதியானை எல்லாம் நீங்கள் கண்டுகொள்ள வேண்டும். உங்கள் வாழ்வெல்லாம் வளம் பெறத்தான் சென்னதியான் வரப்போகிறான். தேர் இழுப்பதற்கு முன்னர் மழை வரும். அது எந்த ஆண்டிலும் அப்படித்தான். சப்பரத்துக்கு முதல் நாள் மழை கொட்டோ கொட்டோ என்று கொட்டும். வடமராட்சி எங்கும் பெய்யும். அது ஏனென்றால் அசுத்தங்கள் எல்லாம் நீங்கிக் கொண்டு அந்த தொண்டமனாற்றங்கரையிலே போய் சேரும். புனிதமாக்கப்படும் இந்த ஆலயம். அந்த அற்புதமான கந்தன் சூரிய ஒளி மெது மெதுவாக வானிலே காட்சி கொடுக்கிறான். சூரிய பகவான் அருகாருகாக அந்த வெண்முகிலுக்கு காட்சி கொடுக்க பறவையினங்கள் எல்லாம் இறை தேடச் செல்கிற பறவையினம் ஒரு முறை கந்தனை காண வேண்டும், ஒரு முறை சென்னதியானை காண வேண்டும் என்று ஓடோடி வந்து வட்டம் விடுகிறது. ஓரறிவு கொண்ட தாவரம் முதல் ஐந்தறிவு கொண்ட அந்த கால்நடைகள் முதல் ஆறறிவு கொண்ட பகுத்தறிவு கொண்ட மனிதன் வரையும் செல்வச்சன்னதியிலே நிறைந்திருக்கிறார்கள். உங்கள் எல்லோருக்கும் செல்வச்சன்னதியானுடைய பேரருள் கிடைக்க வேண்டும். நீங்கள் வளமோடு வாழ வேண்டும். அழகான இயற்கை வளங்களோடு தேர் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. நுங்கு கமுகு அங்கே வாழை அலங்காரம் சிறப்பாக இருக்கிறது. 4 தேர்கள் இருக்கு. யசுர், சாமம், அதர்வனம் என்று வேதங்களை தரக்கூடிய தேர் அங்கே காட்சி கொடுக்கிறது. தொடர்ந்தும் இந்த சேனலினூடாக மீண்டும் உங்களோடு நேர்முக வர்ணனையில் இணையும் வரை அடிக்கடி உங்களோடு இணைந்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே உங்கள் எல்லோருக்கும் இறைவனுடைய பேரருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு செல்வச்சன்னதியிலே இருந்து நிம்மதியை வேண்டுங்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த ரதோற்சவ பவனி கோலாகலமாக இந்த 2024ஆம் ஆண்டிலே நீங்கள் கேட்ட வரங்கள் எல்லாம் கிடைக்க வேண்டும், நிம்மதி கிடைக்க வேண்டும், வேண்டிய வரங்களை நேர்த்திக்கடன்களை எல்லாம் நிறைவு செய்து நல்ல வண்ணம் மண்ணிலே வாழ பெருமானை பிரார்த்தித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிற நான் என்றும் உங்கள் வடமராட்சி மண்ணினுடைய நேர்முக வர்ணனையாளர், உங்களில் ஒருவனாய் ஆலயங்களிலே வலம் வருகின்ற அல்வாயூர் நேசனாகிய நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முருகப்பெருமானுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பூஜை வழிபாடு இடம்பெற்று தீபாராதனையில் காட்டப்படுகிற அந்த காட்சிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அதில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தேருக்கு 3 சுவாமிகளும் எடுத்துச் செல்லப்படும் அந்த காட்சிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முதலாவதாக விநாயகர் பெருமான் வழியால் எடுத்து வரப்படுகின்றார். அதனைத் தொடர்ந்து ஆறுமுக சுவாமி எடுத்து வரப்படுவார். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிரதானமான அந்த வேல் முருகப்பெருமானுடைய அந்த வெள்ளி வேல் பார்த்தீங்கன்னா வழியால் எடுத்து கொண்டு வரப்படும்.
பல்லாயிரக்கணக்கான மக்களை நீங்கள் இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, அந்த இடமே தெரியல, அந்த நிலமே தெரியாத அளவுக்கு அவ்வளோத்துக்கு முருகப்பெருமானை பார்க்குறதுக்கு அவ்வளோ மக்கள் இந்த இடத்துல நிறைஞ்சிருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இருப்பது உண்மையிலேயே மெய் சிலிர்க்க வைக்கிறது. முருகன் வரப்போகிறான், எங்கள் அழகன் வரப்போகிறான், முத்து குமரன் வரப்போகிறான்.
கலியுக வரதனுக்கு எம் பெருமானுடைய அற்புதமானது இன்றும் சொற்ப
கண்ணீர் மல்கி கசிந்து உருகி வழிபாடாற்றுகின்ற அற்புதமான திருச்ச ஆட்சியை நாங்கள் எம்பெருமானுடைய திருச்சன்னிதானத்தில் பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? ஆமாம், நேரத்திலே அமங்கலங்கள் எதுவும் நிகழ்ந்துவிடக் கூடாது. தயவு செய்து சைவ தமிழ் பாரம்பரியத்தை நீங்கள் நெஞ்செடுத்து ஒவ்வொரு காரியங்களையும் செய்ய பழக வேண்டும். தேங்காயை அடிப்பதற்கென்று வைக்கப்பட்ட கல்லிலே ஒவ்வொருவராக அடியுங்கள். தயவு செய்து பொறுமையோடு தேங்காயை அடித்து உடையுங்கள். தேங்காய் உடைகிற பொழுது உள்ளே இருக்கின்ற
இதுதான் அற்புதம். அவருடைய உண்மையிலே ஒரு அன்பரை வாழ்த்துகிறேன். அந்த எழுத்து மோதிரம் அவர் கையிலே கொண்டு வந்து உடனே தந்தார். எல்லா மனிதர்களாலும் இது செய்ய முடியாது. எனவே அற்புதமாக கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 1.5 பவுன் மோதிரம் ஒருவர் எடுத்து அதை கொண்டு வந்து தருவது என்பது அவர் கும்பிட்ட முருகன் அவருக்கு கருணை செய்திருக்கிறார். கந்தவே பெருமானை எண்ணினாலே அவன் கருணை செய்வான். எனவே சொல்வதற்கு முன்னர் அந்த மோதிரம் கையிலே கிடைக்கிறது. இதுதான் இறைவனுடைய பெருங்கருணை.
இழுபடுகின்ற அற்புத காட்சி இப்பொழுது நடைபெற இருக்கின்றது. முருகப்பெருமானை தொழுங்கள். அங்கே முன்னே இருக்கின்ற விநாயக பெருமானை தொழுங்கள். விநாயக பெருமானின் சித்திர தேரானது.
அங்கே அற்புதமாக ஆடி அசைந்து அங்கே அழகாக அங்கே வந்து கொண்டிருக்கின்றது. அதை தொடர்ந்து எம்பெருமானுடைய சித்திர தேரானது இங்கே அழகாக ஆடி அசைந்து இங்கே வீதியிலே கம்பீரமாக வந்து கொண்டிருக்கின்றது. இந்த காட்சியினை காண்கின்ற அடியவர்கள் எல்லோரும் அரோகரா.
அறிவித்தல் ஒன்று, எம்பெருமானுடைய ரத உற்சவத்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற அறிய தரப்பட்டுள்ளது. தயவு செய்து உங்களது உடைமைகள், பெறுமதிமிக்க பொருட்கள், ஆபரணங்கள் மிகவும் கவனமாக வைத்திருந்து எம்பெருமானை தரிசித்து செல்லுமாறு அறிய தருகிறோம்.
பெருமான் எங்கள் குருநாதராகிய முருகப் பெருமான் ஆடிய
மேளதாளங்களினுடைய மேளநாதஸ்வரங்களுடைய நாத கன்னங்கள் எல்லாம் ஒலித்துக் கொண்டிருக்க, வானத்திலே இருக்கின்ற வானோர்கள் எல்லாம் வான்புகளை கொடுத்துக் கொண்டிருக்க, வேப்பமிலை.
எவ்வளோ மக்கள் தொடர்ச்சி அந்த பாலத்தால் வந்து கொண்டிருக்கோம்ன்றது பாருங்க.
எங்கள் குருநாதராகிய முருகப் பெருமான் தேரோடி வருகின்ற இந்த சிறப்பான காட்சி கண்கொள்ளா காட்சியாக காணப்படுகின்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்களும் யாவரும் புடைசூழ எம்பெருமான்.
பாருங்க, அந்த பாலத்தால் வந்து பாலமே நிரம்பிட்டுது. இப்போ வாரத்துக்கு ரெண்டு பக்கத்தாலையும் வந்து தான் இருக்கணும், போக இல்லை வந்து கொண்டே இருக்கணும். அப்படி இருந்து அந்த பாலம் நிறைஞ்சிட்டு பாருங்க. நீங்கள் இந்த போராக்கள் விலத்தி விலத்தி தான் போக வேண்டியிருக்கு. இந்த பாலத்தால் உள்ளுக்கு போகிறதுக்கு எவ்வளோ பேர் லைனில் நிற்கணும்ன்றது பாருங்க.